அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். நடுவிரல் இருப்பதிலேயே நீளமான விரல் இந்த நடுவிரல். சனி விரல் என்றும் சொல்லுவார்கள். ஆயுள்காரகன் சனி, களத்திரக்காரகன் சுக்கிரன், ஞானக்காரகன் புத்திரக்காரகன் குரு, கல்விக்கு அவன் காரகன் புதன், சகோதரக்காரகன் செவ்வாய் என்று ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விஷயத்தை ஆட்சி புரிகின்றன. இதில் சனிக்கு உரியது ஆயுள். நடுவிரலின் முதல் அங்குலாஸ்தி நகம் சார்ந்த பகுதி நீளமாக இருந்தால், குரு விரலின் முதல் பகுதி நீளமாக இருந்தால் அறிவு என்று சொன்னோம். அது மனம் சார்ந்தது, இது உடல் சார்ந்தது. குரு விரலின் முதல் பகுதி முதல் அங்குலாசி அறிவு சார்ந்த பகுதி. நடுவிரலின் முதல் பகுதி உடல் சார்ந்தது. ஆகவே இந்த சனியினுடைய அமைப்பு இந்த முதல் பகுதியில் அதிகமாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது என்று பொருள். இரண்டாம் பகுதி பெரிதாக இருந்தால், மூன்றாம் பகுதி பெரிதாக இருந்தால் வாழ்நாள் அதிகம் என்று அர்த்தம். இன்னொரு முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த பெருவிரல் இறைக்கு உரியது. நாம் சின் முத்திரை வைக்கும்போது இந்த பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் வைப்போம், பரமாத்மா ஜீவாத்மா என்று. முத்திரை கணக்கில் இது நெருப்பு என்று வரும். வள்ளலார் சொன்ன ஜோதி தான் இந்த நெருப்பு. இறை நீர் அசுத்தப்படலாம், ஆனால் நெருப்பு அசுத்தப்படாது. எதையும் இதை அசுத்தப்படுத்த முடியாது. இதற்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு.
இந்த நடுவிரலில் நாம் ஆயுளை பற்றி சொன்னோமே, இதற்கு இன்னொரு கணக்கையும் சொல்லுவார்கள். எல்லா விரல்களையும் அளக்க வேண்டும். சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், பெருவிரல், எல்லா விரலையும் இந்த முதல் பகுதியிலிருந்து இந்த மூன்றாம் அங்குலாசி வரை அளந்து அந்த மொத்த நீளத்தை கங்கண ரேகையின் முதலிலிருந்து நடுவிரல் நோக்கி அளக்க வேண்டும். நடுவிரல் வரை வந்தால் இந்த வயது, நடுவிரல் தாண்டி இருந்தால் அதிக வயது என்று வயதை பற்றி சொல்லுகின்ற கணக்கும் உண்டு. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த நடுவிரல் ஆயுள் ஆரோக்கியத்திற்கு என்றே உண்டான ஒரு இடம். இந்த நடுவிரல் அமைப்பை வைத்து ஒருவரின் ஆரோக்கியத்தை, ஆயுளை சொல்லலாம். அன்பர்களே, மனம் சார்ந்த அறிவு சம்பந்தப்பட்ட குருவையும் பார்த்தோம். உடல் சார்ந்த ஆயுளின் ஆரோக்கியம் பற்றிய ஒரு விஷயத்தை இந்த நடுவிரல் மூலமாக கண்டோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, போட்டியில் வழக்கில் இன்று உங்களுக்கு வெற்றி. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஒரு பொருள் வராமல் இருந்து வழக்கு என்று ஒன்று ஏற்பட்டு அது சில நாட்களாக நிலுவையில் நின்று இன்று உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும், சாதகமான தீர்ப்பை பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, விரும்பியதை பெற கடும் அலைச்சல் உண்டு. அந்த அலைச்சலும் வீணாகும் நாளாக காட்டுகிறது. கவனம். மிதுன ராசி அன்பர்களே, யாரும் மறுக்க முடியாத அளவுக்கு உங்கள் வாதத்தை இன்று வைத்து எடுத்த செயலை நல்லபடியாக முடிப்பீர்கள்.
கடகராசி அன்பர்களே, இன்று ஒரு நன்முயற்சி உங்களால் செய்யப்படுகிறது. இந்த நன்முயற்சி வெற்றி பெற்ற காரணத்தால் சில நன்மைகள் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்படுகிறது. இந்த நாள் நன்மைகள் ஏற்படும் நாள். சிம்மராசி அன்பர்களே, விரயம் தரும் நாள். இந்த விரயத்திலும் குறிப்பாக பண விரயம் என்று காட்டுகிறது. எனவே கைவசம் வைத்திருக்கும் பணத்தில் மிக மிக கவனம் தேவை. உங்களை அறியாமலேயே உங்களை விட்டு காணாமல் போகலாம். கவனம். கன்னிராசி அன்பர்களே, தனி ஒரு மனிதனாக நின்று வெற்றி பெறும் நாள். வேண்டிய அளவு லாபத்தை பெறும் நாள். இந்த நாள் நீங்கள் சாதனை படைக்கும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டியது என்ன, ஏன், எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் வெற்றிகரமாக ஒரு திட்டத்தை நீங்கள் தயாரிக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலானவர்கள் கூற்றுப்படி அவர்களது யோசனைப்படி நடந்து பல நன்மைகளை பெறும் நாள் இந்த நாள். பெரியவர்கள் பேச்சை கேட்டால் நல்லது நடக்கும் என்பதற்கு நீங்கள் ஒரு அத்தாட்சி இன்று. தனுசு ராசி அன்பர்களே, இப்படித்தான் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து வந்து கொண்டு இருந்தீர்கள். ஒரு சிலர் ஒரு புது யோசனை சொன்னார்கள். அந்த யோசனைப்படி நடந்து தோல்வி அடையும் நாளாக காட்டுகிறது. உங்கள் புத்திப்படியே நடந்திருந்தால் வெற்றி பெற்றிருப்பீர்கள். இந்த இரவல் புத்தி உங்களை இறக்கிவிட்டது. எனவே இன்று உங்கள் புத்திப்படி நடங்கள்.
மகர ராசி அன்பர்களே, உதவிகள் சில வகைப்படும். அந்த நேரத்துக்கு நன்றி சொல்லிவிட்டு போய்விடலாம். ஒரு ஒரு காப்பி வாங்கி குடிக்கிறார், thank you சொல்லிவிட்டு போயிடலாம். படிப்பதற்கு பணம் கட்டுகிறார், சில வருடங்கள் நன்றி செலுத்துவார்கள். இப்படி நன்றிகள் பல வகைப்படும். இன்றைய தினம் ஒரு சிலருக்கு நீங்கள் வாழ்நாளில் என்றென்றும் அவர்கள் நன்றி சொல்கின்ற அளவுக்கு ஒரு வேலையை செய்வீர்கள். இன்று ஒரு புண்ணிய காரியம் உங்களால் செய்யப்படுகிறது. கும்பராசி அன்பர்களே, சில நேரங்களில் வேண்டாத வேலையை நீங்கள் செய்து விடுவீர்கள். இது ஒரு வினோதம். செய்யும் போதே இது தேவையில்லாத வேலை என்று தெரியும், தெரிந்தும் செய்வீர்கள். இன்றும் அதேபோல்தான் செய்ய இருக்கின்றீர்கள். கஷ்டமும் அடைவதாக காட்டுகிறது. கவனம். மீனராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியம் செய்து ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக நடத்தி ஒரு நற்பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த நாளில் சம்பந்தப்பட்ட ஒரு சிலர் உங்களை நன்றி பெருக்குடன் பார்ப்பார்கள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.